பாலக்கோடு அருகே இரண்டு இளைஞர்கள் ஆணவ படுகொலையா? பொதுமக்கள் காவல் நிலையத்தை முற்றுகை. தர்மபுரி மாவட்டம் சொன்னம்பட்டியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி நந்தகுமார். இவரது மகன் சுனில்குமார், வயது 19. கெலமங்கலம் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். அதே ஊரைச் சேர்ந்த ராஜீவ்காந்தி, இவரது மகன் முருகன், வயது 20. தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு டிப்ளமோ படித்து வந்தார். நேற்று இரவு 8 மணிக்கு சுனில்குமார் தன்னுடைய மொபட்டில் முருகனை பின்னால் உட்கார வைத்துக் கொண்டு பாலக்கோடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். சின்னார்தாளி கூற்றோடு அருகே சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த அடையாளம் தெரியாத வாகனம் மோதி இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்த பாலக்கோடு போலீசார் இருவரின் உடலையும் மீட்டு தர்மபுரி அரசு மருத்துவமனை சவக்கிடங்கிற்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இன்று காலை சொன்னம்பட்டியை 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சாவில் மர்மம் இருப்பதாகவும், இரண்டு இளைஞர்களும் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண்களை காதலித்து வந்த நிலையில் பெண் வீட்டார் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இளைஞர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதால் திட்டமிட்டு இளைஞர்களை கொலை செய்து உள்ளதாகவும், குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த டிஎஸ்பி ராஜசுந்தர் பாலக்கோடு காவல் நிலையத்திற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ராஜகோபால் கூறியதை பார்க்கலாம்.
தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்துக்குட்பட்ட சொன்னம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த தம்பி சுனில்குமார், முருகன் இரண்டு தலித் இளைஞர்களை மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறார்கள். அவங்க குடும்பத்தாரை விசாரிக்கும் போது கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு மாற்று சமூக பெண்களை இரண்டு நபர்களும் இரண்டு பெண்களை காதலித்திருக்க உள்ளார்கள். அந்த பெண்ணின் சம்பந்தப்பட்டவர்கள் 6 மாதத்துக்கு முன்பு வந்து சுனில்குமார், முருகன் வீட்டிலே வந்து கொலை மிரட்டல் விடுத்து சென்றுள்ளனர். அந்த அடிப்படையில் விசாரணை தொடங்க வேண்டும். தம்பி சுனில்குமார் டிப்ளமோ முடித்தவர், ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறார். முருகன் படித்துக் கொண்டிருக்கிறார். தலித் இளைஞர்கள் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு கொலை செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. விடுதலை சிறுத்தைகளுடைய விசாரணை அடிப்படையில் அந்த விபத்து ஏற்பட்ட இடத்தை ஆய்வு செய்த போதும், அந்த வாகனத்தை ஆய்வு செய்த போதும், அது திட்டமிட்ட ஒரு படுகொலை என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய கவனத்துக்கு வருகிறது. அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரோடு சென்று பாலக்கோடு வட்டார துணை கண்காணிப்பாளர் அவரிடம் புகார் கொடுத்துள்ளோம். அவர் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். விசாரணை தவறும் பட்சத்தில் தலித் இளைஞர்களுக்கு நீதி கிடைக்காவிட்டால் விடுதலை சிறுத்தைகள் அந்த இரண்டு தலித் இளைஞர்கள் உடலை வாங்க மறுக்கிறோம். எங்களுக்கு நீதி விசாரணை கிடைக்கும் வரை உடலை வாங்க போவதில்லை என்பதை ஊர் மக்கள் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாதிக்கப்பட்ட தலித் இளைஞர்களுக்கு அரசு உடனடி அரசு வேலை வழங்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அனைத்து நபர்களையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். ஒரு நபர்கள் கூட தப்பிக்க விடக்கூடாது என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கையாக உள்ளது. ராஜகோபால் என்கிற அரச முதல்வன், மாநில துணைச் செயலர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.